வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம ஆங்கிலத்தில் எப்படி பேசுவது இதுக்கான பயிற்சிக்காக ஒரு வீடியோவை பார்க்க போறோம். எல்லாருக்கும் ஆங்கிலத்துல பேசணும்னு ஆசை இருக்கும், ஆனா எப்படி பேசுறது அப்படிங்கிற தயக்கம் இருக்கும். அதுக்காக நாம சின்ன சின்ன வாக்கியங்கள் மூலமா ஆங்கிலத்தில் பேசுறத கத்துக்கலாம். முதல்ல ஒருத்தர்கிட்ட நாம அவங்களுடைய பேரை கேட்கணும். அதை எப்படி கேட்போம்? What is your name அப்படின்னு கேட்போம். ஆனா அது மட்டும்தான் ஒரே கேள்வியா? அது மட்டும்தான் நாம ஒருத்தருடைய பேரை தெரிஞ்சுக்கிறதுக்கான முறையா? இல்ல, இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. ஒருத்தர்கிட்ட நாம போயிட்டு உங்களை நான் எப்படி கூப்பிடுறது அப்படின்னு தமிழ்ல கேட்போம். அது எப்படி ஆங்கிலத்துல கேட்போம்? How do I call you, how do I call you அப்படின்னு கேட்கலாம். இன்னும் சில பேர்கிட்ட எல்லாரும் உங்களை எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னு தமிழ்ல கேட்போம். அது எப்படி ஆங்கிலத்துல சொல்றது? How do people call you, மக்கள் உங்களை எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னு கேட்கலாம். இன்னும் பல கேள்விகள் இருக்கு. அதாவது ஒருத்தர்கிட்ட ரொம்ப பவ்யமா அல்லது ரொம்ப மரியாதையா கேட்கணும் அப்படின்னா எப்படி கேட்கறது? May I know your name please, உங்கள் பெயரை நான் தெரிந்து கொள்ளலாமா அப்படிங்கிற அந்த செந்தமிழ் வாக்கியத்தை ஆங்கிலத்தில் கேட்கணும்னா may I know your name please அப்படின்னு கேட்கலாம். இன்னும் ஒரு கூட்டத்துல நாம இருக்கோம், அப்ப நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து பேசுறாங்க, அவங்களுடைய நேம், அவங்களுடைய பெயர் நமக்கு தெரியல. அப்ப நம்ம எப்படி அவங்க கிட்ட கேட்போம்? I'm sorry, I forgot your name, எனக்கு மறந்துடுச்சு, உங்க பேர் எனக்கு மறந்துடுச்சு. அதாவது நம்ம ஏற்கனவே அவங்கள அறிமுகம் ஆயிருப்போம், ஆனா அவங்களுடைய பெயர் மறந்துருப்போம். அப்ப நம்ம எப்படி கேட்போம்? I'm sorry, I forgot your name அப்படின்னு கேட்போம். இன்னும் சில பேர் நம்ம கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க, இவங்களுடைய பேர் என்ன அப்படின்றத நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனா அவங்க கிட்ட எப்படி கேட்கறது, அவங்களுக்கு கோவம் வந்துருச்சுன்னா என்ன பண்றது, அந்த நேரத்துல எப்படி கேட்கறது? I love to know your name, I'd be happy to know your name, நான் உங்க பேரை தெரிஞ்சுக்கிட்டா சந்தோஷப்படுவேன். இப்படி ஆங்கிலத்தில் சொல்லணும்னா I would love to know your name அப்படின்னு சொல்லணும். இது மட்டும் இல்லாம ஒருத்தர்கிட்ட ரொம்ப ப்ரொஃபஷனல், ரொம்ப ஒரு அலுவலகம் சார்ந்த இடத்துல நம்ம அவங்களுடைய பேரை கேட்கணும் அப்படின்னா would you mind sharing your name, would you mind sharing your name with me please, இப்படி கேட்கலாம். அதாவது உங்களுடைய பெயரை எனக்கு சொல்வதில் உங்களுக்கு ஆட்சேபனை இருக்கா இப்படின்னு கேட்கறதுக்கு would you mind sharing your name with me இப்படின்னு சொல்லலாம். இப்படி பல கேள்விகளை நாம் உருவாக்கலாம். இப்போ ஒருத்தர் வந்து உங்ககிட்ட நீங்க ஒரு அலுவலகத்தில் வேலை செய்யறீங்க, அப்போ அவங்களுடைய இன்டர்வியூக்காக சில பேர் வராங்க. அவங்க கிட்ட நீங்க உங்களுடைய பேரை சொல்லுங்க, உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்க அப்படின்னு நீங்க சொல்ல வேண்டியிருக்கும். அப்ப எப்படி கேட்பீங்க? Could you please introduce yourself? Could you please introduce yourself? இப்படி கேட்கலாம். ஸோ இத்தனை வகைமைகள்ல ஒருத்தருடைய பெயரை நாம் கேட்க முடியும். நம்ம ஒருத்தர்கிட்ட நம்மை அறிமுகப்படுத்திக்கிட்டு அவங்களுடைய பெயரை கேட்கணும் அப்படின்னா my name is Mubeen Sadhika, what is yours அப்படின்னு கேட்கலாம். ஸோ இப்படி பல வகைமைகள்ல ஒருத்தருடைய பெயரை நாம் கேட்கறதுக்கான கேள்வி வாக்கியங்கள் ஆங்கிலத்தில் இருக்கு. அப்புறம் சில பேர் போன்ல பேசுவாங்க, அவங்களுடைய பேர் என்னன்னு தெரியாது. அப்ப நம்ம எப்படி கேட்கலாம்? Who is this? யார் இது? நம்ம தமிழ்ல எப்படி கேட்போம்? நீங்க யாரு அப்படின்னு கேட்போம் இல்லையா? அதுக்கு who is this அப்படின்னு கேட்கலாம். சோ இப்படி பல வகைமைகள்ல ஒருத்தருடைய பெயரை கேட்பதற்கான கேள்வி வாக்கியங்கள் இருக்கின்றன. ஒரு கூட்டத்துல நின்னுட்டு இருக்கோம், ஒருத்தர் நம்மளை கடந்து போறாங்க, அவங்களுடைய பெயரை எப்படி கேட்போம்? அந்த கூட்டத்துல இருக்கிற ஒருத்தர்கிட்ட what is her name அல்லது what is his name. நம்ம எப்படி what is your நேம்னு கேட்கிறோமோ அதே மாதிரிதான் ஒருத்தருடைய பெயரை கேட்கணும்னா what is his name, what is her name அப்படின்னு கேட்கலாம். இப்போ நம்ம சில எந்திரங்கள் வருது, நமக்கு வந்து சில பேக்கேஜஸ் வருது. அந்த நேரத்துல அந்த எந்திரங்களுடைய பெயரை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? What is the name of this machine? What is the name of this gadget? So what is this name? What is the name? What is the name of this machine? What is the name of this gadget? What is your name அப்படிங்கிறதையே நாம் எப்படியெல்லாம் மாற்றி கேட்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் பல வீடியோக்கள்ல தொடர்ந்து பல கேள்வி வாக்கியங்கள், அதற்கான பதில்களை நாம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.